பித்தப்பை புற்றுநோய். பித்தப்பை கற்கள் வந்து பித்தப்பை புற்றுநோயை உண்டாக்குமா? இல்லை அதுக்கு என்னென்ன வந்து அறிகுறிகள், என்னென்ன வைத்தியம், அது எப்படி கண்டுபிடிக்கலாம், இது எந்த எந்த இப்போ ஸ்டேஜ் ஒன்ல கண்டுபிடிச்சா என்னென்ன வாழும் திறன் என்னன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிக்கடி ஒரு வலியை கொடுக்கும். ஸோ இதோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Dr. J. சரவணன், கல்லீரல் கணையம் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர், லாப்ரோஸ்கோபிக் சர்ஜன், லேசர் சர்ஜன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பித்தப்பை புற்றுநோய். அதுவும் வந்து நம்மளுடைய இந்த பிப்ரவரி மாதம் வந்து பித்தப்பை புற்றுநோயை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மாதம். அதனால தான் உலக சுகாதார மையம் WHO இந்த மாதத்தை வந்து பித்தப்பை புற்றுநோய், பித்த நாளத்தில் வர புற்றுநோயை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த மந்த்தை நம்ம அலாகேட் பண்ணியிருக்காங்க WHO. இதை வந்து எங்களை மாதிரியான டாக்டர்ஸும் விஎஸ் Hospital மாதிரியான மருத்துவர்கள் மருத்துவமனையும் இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். பித்தப்பை கல்லில் பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்குது. அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட், எதனால் வருது, அதை பற்றியான புரிதலும் அறிதலும் நிறைய இருக்குது. பட் பித்த பையோடைய புற்றுநோயை பற்றி அறிதலும் புரிதலும் ரொம்ப ரொம்ப குறைவு. பித்தப்பை கற்கள் வந்து பித்தப்பை புற்றுநோயை உண்டாக்குமா? கேல்பேடர் ஸ்டோன்ஸ்னால கேல்பேடர் cancer வந்துடுமா? இல்லை அதுக்கு என்னென்ன வந்து அறிகுறிகள், என்னென்ன வைத்தியம், அது எப்படி கண்டுபிடிக்கலாம், இது எந்த எந்த இப்போ ஸ்டேஜ் ஒன்ல கண்டுபிடிச்சா என்னென்ன வாழும் திறன் என்னன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வந்து பித்தப்பை புற்றுநோய் வந்து என்னென்னா ஒரு அடிக்கடி ஒரு வலியை கொடுக்கும். பட் இதை வந்து ஒரு ஸ்டோன்ஸு, ஒரு அல்சர்ன்றது நம்ம உதாசீனப்படுத்திடக்கூடாது. அது நாள்பட்ட கணக்கில் தொடர்ந்து வலியை கொடுக்குதுன்னா கண்டிப்பாக குடல் அறுவை சிகிச்சை நிபுணரை நாம் அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டும். ஸோ இதோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலது பரம் மேல் பகுதியில் கடினமான ஒரு வலி கொடுக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து விட்டு விட்டு வரும். அப்புறம் நாள்பட்ட கணக்கில் அது வந்து தொடர்ந்து வந்து அந்த வலியை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து கொமட்டல் இல்லை அதை வந்து வாந்தி போன்ற மற்ற அறிகுறிகளும் வரும். இது மட்டும் இல்லாமல் வார்னிங் சைன்ஸான லாஸ் ஆஃப் அப்பிடைட், அதாவது வந்து பசியின்மை, அப்புறமேட்டு நம்ம வந்து டயட்டே பண்ணலாம் கூட நம்மளுடைய வெயிட் கம்மியாகிட்டே இருக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அஞ்சு கிலோ வந்து சில மாதங்களிலே வந்து கம்மியாயிடுவாங்க. ஆறு மாதத்தில் ஒரு பத்து கிலோ மேலே அன்இன்டென்ஷனல் அன்எக்ஸ்பெக்டட் வெயிட் லாஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வார்னிங் சைன்ஸோடு இந்த மாதிரி பெயின் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஜாண்டிஸ், அதாவது வந்து மஞ்சள் காமாலையும் உண்டாகும். இது ஏன்னா வந்து பித்தப்பை புற்றுநோய் வந்து அது அப்படியே தொடர்ந்து போயிட்டா பித்த நாளங்களை அடைக்க சொல்லும்போது ஜாண்டிஸ் உண்டாகும். ஸோ இந்த ஜாண்டிஸ் இல்லை பசியின்மை இல்லை வந்து வெயிட் லாஸ் இது எல்லாமே இருக்குன்னாவே நம்மளுக்கு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ன்னு சொல்லி தான் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருந்தாலும் நம்ம விஎஸ் Hospital புற்றுநோய்க்கான சிறப்பு பகுதி இருக்குது. அதில் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பித்தப்பை புற்றுநோயினால் வரக்கூடிய அறிகுறிகள். அதுதான் நம்ம வந்து சிவியர் பெயின் வந்து ரைட் சைடில் அப்டமன் பெயின் இருக்கும், கொமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும். அட்வான்ஸ் சிம்டம்ஸ் என்னன்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்ன மாதிரியான பரிசோதனைகள் செய்வது. இப்போ வந்து சாதாரணமே ஒரு அல்ட்ராசோனோகிராமே போதும். இதை பண்ண இனிஷியல் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி பண்ணிடலாம். அது பண்ணாவே நம்ம வந்து பித்தப்பையோடைய அந்த வாலோட திக்னஸ் தெரியும். அதை சுற்றி வந்து லிவருக்கு எதனா போயிருக்கான்றதெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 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 ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேறு டீட்டெயில்ஸ்லாம் வேணும், வேறு வந்து என்னென்ன எப்படி இருக்குது, எங்கெங்கே பரவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா நம்ம சிடி ஸ்கேன் எடுத்துக்கணும். அதுவும் ட்ரிபிள் ஃபேஸுன்னு சொல்கிற நம்மளுக்கு வந்து டை கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்டு அதை கரெக்டாக சிடி ஸ்கேன் வந்து காமிச்சிடும். இது மட்டும் இல்லாமல் பெட் ஸ்கேனும் வந்து வேறு எங்கன்னா ஆர்கன்ஸ்க்கு பரவி இருக்கா, உறுப்புகளுக்கு பரவி இருக்கான்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் டியூமர் மார்க்கர்ஸ் வந்து என்னென்ன பிளட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு one or one or two M Ls வந்து எடுத்து நம்மளுக்கு வந்து அதை பரிசோதனை பண்ணாவே, for example C A ninety nine ஒரு டியூமர் மார்க்கர் பிளட்டில் பார்ப்போம். அதை வந்து நம்ம பரிசோதனை கூட இதற்கு வந்து ஒரு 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 பரிசோதனையும் செய்து கொண்டால் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் பரிசோதனை செய்துவிட்டு நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா பேஷண்ட் வந்து எந்த மாதிரி ஸ்டேஜில் வராங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டேஜ் ஒன்ல வராங்கன்னா அதை க்யூர் பண்ண முடியும். அதற்காக வந்து அறுவை சிகிச்சை செய்து பரிபூரணமாக குணப்படுத்தலாம்.
இப்போ ஸ்டேஜ் ஒன்னுனாவே நைன்ட்டி பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ஐந்து வருடம் வாழக்கூடிய திறன் இருக்குது. ஸ்டேஜ் டூனா எண்பது சதவீதம் வாழக்கூடிய திறன் இருக்குது ஐந்து வருடம். ஸ்டேஜ் த்ரீனா வந்து நம்மளுக்கு நாற்பது சதவீதம் வாழக்கூடிய திறன் இருக்கும். ஸ்டேஜ் ஃபோர்னால் பதினஞ்சு சதவீதம் தான். ஸோ எந்த மாதிரி ஸ்டேஜில் வராங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டேஜ் ஒனில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். அவங்களோட க்யூரேட்டிவ் ரிசெக்ஷன் சொல்லிட்டு பித்தப்பையோ அதை சுற்றி இருக்கிற லிவரு இல்லை அதிலிருந்து போயிருக்கக்கூடிய ரத்த நாளங்களையும் இல்லை வந்து லிம்ஃப் நோட்ஸ்னான அதெல்லாம் கூட நம்ம அறுவை சிகிச்சை மூலம் பரிபூரணமாக குணப்படுத்த முடியும். ஸ்டேஜ் டூவாக இருந்தால் அதற்கான தேவைப்பட்டால் வந்து Surgery பண்ணிவிட்டு கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பிலாம் கொடுக்கப்படும். ஸ்டேஜ் த்ரீ, ஸ்டேஜ் ஃபோருக்கு வந்து அதற்காகவே நமக்கு வந்து நிறைய வந்து மல்டி மொடாலிட்டி ட்ரீட்மெண்ட், Surgery மட்டும் இல்லாமல் கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பின்றது கொடுக்க முடியும் ஸ்டேஜ் த்ரீக்கு. ஸ்டேஜ் ஃபோருக்கு வந்து ஆல்மோஸ்ட் லைக் வந்து ஒரு பேலியேஷன், ஈவன் தோ அட்வான்ஸாக ஸ்டேஜில் வந்தாலும் அவங்களுக்கு அதுக்கான கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பிலாம் கொடுத்து அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ வலி கம்மியாக, சிம்டம்ஸ் கம்மியாக, அறிகுறிகள்லாம் கம்மி பண்ணி ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப்பை வாழும் வரைக்கும் அதை நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஜாண்டிஸ் அதிகமாக இருக்குன்னா நம்ம வந்து அதற்காக வந்து அந்த ஜாண்டிஸை வந்து அதை வா அந்த லிவர்லேருந்து எடுக்கிறதுக்கு ஸ்டென்ட்டெல்லாம் நம்மளுக்கு பண்ணி பெயின் ஃப்ரீ, பெயின்லெஸ் அதுக்கான இன்ஜெக்ஷன்ஸு இல்லை மாத்திரைகள், வலி நிவாரணிகள் நம்ம கொடுத்து அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்க முடியும். அடுத்தது முக்கியமானது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பித்தப்பை கற்கள் வந்து பித்தப்பை கேன்சரை கொடுக்குமா இல்லை உண்டாக்குமா அப்படின்றது தான். இதற்கான ஒரு சரியான வந்து ஒரு ரொபஸ்ட் டேட்டா, அதாவது வந்து நிறைய ஸ்டடீஸ் இருந்தாலும் அதற்கான ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு சதவீத பித்தப்பை புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பித்தப்பை கற்கள் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அசோசியேஷன் தான் இருக்குமே தவிர இதனால் அது வருதுன்னு சொல்லி நம்ம அச்சப்பட தேவையில்லை. பட் ஆனால் ஒரு மூன்றுலேருந்து point three to three percent வந்து பேஷண்ட்ஸ்க்கு ஆஃப் கேல் பிளாடர் கேன்சருக்கு வந்து இந்த பித்தப்பை கற்கள்னால வரக்கூடிய காரணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்மளுக்கு வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப ரிஸ்கில் இருப்பாங்கன்னா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, ஸ்டோன் சைஸு மூணு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்குது, அதே மாதிரி வந்து நாள்பட்ட கணக்கில் ஒரு பத்து இருபது வருஷம் வச்சுனே இருக்காங்க கல் அப்படின்னா இந்த மூணுமே வந்து high risk factor for gall bladder cancer due to gall bladder stones. So இதுதான் வந்து பித்தப்பை கற்களுக்கும் பித்தப்பை புற்றுநோய்க்கும் உள்ள தொடர்பு.
அதனால் இதை வந்து வீண் அச்சம் கண்டிப்பாக தேவையில்லை. பட் அதற்கான நம்ம தீர்வுகளை மருத்துவரை, குடல் அறுவை சிகிச்சை நிபுணரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. உதாசீனப்படுத்தாமல் நம்ம எவ்வளோ சீக்கிரம் போய் டாக்டர்களை கன்சல்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லது. Thank you.